யார் என்ன பொருளை கிளப்பி விட்டாலும் நான் பாட்டுக்கு என் வேலை உண்டுன்னு இருப்பேன் அப்படின்னு இருக்கவர் தான் நம்மளுடைய Ajith. அவரே வந்து திரும்பவும் கிளப்பி விட்டுருக்காங்க நம்மளுடைய மக்கள். என்னன்னா அதிமுகல அடுத்த தலைவர் Ajith குமார் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி ஊடகங்கள்லாம் இப்ப பொருளைய கிளப்பி விட்டுட்டு வராங்க. அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உடல் வந்து நலக்குறைவு காரணமா வந்து சென்னை அப்போலோ மருத்துவமனையில கடந்த செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி வந்து அனுமதிக்கப்பட்டாங்க. 75 நாளா மருத்துவமனையில இருந்த இவங்க கடந்த 5ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா காலமானாங்க இல்லையா? அவருக்கு பிறகு அதிமுகவுக்கு தலைமை தாங்கி வழிநடத்த போறது யாரு அப்படின்ற கொஸ்டின் ஒண்ணு எழுந்திருந்தது. தனக்கு பிறகு Ajith தான் அதிமுகவை தலைமை தாங்கி வழி நடத்தணும், அடுத்த முதல்வராக அவர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா தெரிவிச்சதா கடந்த அக்டோபர் மாதம் கன்னட ஊடகங்கள் எல்லாமே வந்து பொருளை கிளப்பி விட்டாங்க. ஜெயலலிதா மரணம் அடைந்து விட்டதால் அதிமுகவோட அடுத்த தலைவர் Ajith தான், அம்மாவோட ஆசையோட கட்சி பொறுப்பை Ajith ஏற்பார் அப்படின்னு சொல்லிட்டு கன்னடம், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு ஊடகங்கள் எல்லாமே இப்ப வந்து பொருளையை கிளப்பி விட்டுருக்காங்க. அதிமுகவோட அடுத்த தலைவர் Ajith, அவர் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தின ஃபுல் டீடைல்ஸ்மே வந்து விரிவா செய்தி வெளியிட்டிருக்காங்க கன்னடம், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு ஊடகங்கள். ரசிகர் மன்றமே வேணாம்னு சொல்லிட்டு கலைச்சிட்டு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்காரு நம்மளுடைய Ajith. அது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் கோதாவுக்கே நான் வரல, எனக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவராவது அரசியலுக்கு போறதாவது அப்படின்னு சொல்லிட்டு அவரை சேர்ந்தவங்க சொல்லிட்டு வராங்க. சோ இதுல எது நடக்க போகுது அப்படின்றது விரைவில் தான் தெரிய வரும். சோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.